வார்த்தை பகிர்வில் பக்குவம் தேவை. ஒரு சொற்பொழிவாளர், அவர் நவரசத்தோடு சுவாரஸ்யமாக பேசக்கூடியவர் என்பதால் ஒரு கல்லூரியில் மாணவர்களுக்காக உரையாற்றும்படி அழைத்திருந்தார்கள். அந்த காலத்தில் குதிரை வண்டி பிரயாணம் தான். நீண்ட தூர பிரயாணத்திற்கு முன்பு அந்த குறிப்பிட்ட கல்லூரியை அடைந்தார்கள். அந்த கல்லூரியை நெருங்கும் பொழுது கூட்டம் நடப்பதற்கான சுவடே அங்கு தெரியவில்லை. ஒரே ஒருவர் இவர்களுக்காய் காத்திருந்தவர் எதிர்பட்டார். ஐயா, இன்று இங்கு சரியான மழை, அது தவிர இந்த கல்லூரியின் முதல்வர் வீட்டில் ஒரு மரணம். எனவே காலையிலேயே இந்த கூட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. உங்களுக்கு தகவல் தெரிவிப்பதற்குள் நீங்கள் புறப்பட்டு விட்டீர்கள். நீங்கள் இங்கு வந்தால் இந்த தகவலை தங்களிடம் சொல்லி முதல் வருத்தம் தெரிவித்தார். இந்த தகவலை சொல்வதற்காகத்தான் நான் இத்தனை நேரம் இங்கே காத்திருந்தேன். தங்களுக்கு தகவல்களை சொல்லிவிட்டேன். நான் போய் வருகிறேன் ஐயா என சொல்லிவிட்டு பதிலுக்கு காத்திராமல் உடனே புறப்பட்டார் அந்த மனிதர். சொற்பொழிவாளர் சோர்ந்து போனார். இந்த கூட்டத்திற்காக பல விடயங்களை தேடி கண்டுபிடித்து படித்து ஆயத்தம் செய்து கொண்டு வந்திருந்தார். அத்தனை முயற்சியும் வீணாய் போனது. மனம் துவண்டு போன அவர் தன்னை அழைத்து வந்த குதிரை வண்டிக்காரரை பார்த்து என்ன செய்யலாம் என கேட்டார். அவரது மன உணர்ச்சி புரிந்து கொண்ட குதிரை வண்டிக்காரர், ஐயா, நான் சாதாரண குதிரை வண்டிக்காரன் தான், எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் ஒன்று தெரியுங்க ஐயா, எனக்கு முப்பது குதிரைகள் இருக்கிறது. அவற்றுக்கு ஆகாரம் கொடுக்க செல்லும் போது ஒரு குதிரை தான் இருக்கிறது, மற்றவை வெளியேறிவிட்டன என்றால் அந்த ஒரு குதிரைக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து விட்டுத்தான் வருவேன் என்றார். சொற்பொழிவாளர் புரிந்து கொண்டார். அந்த குதிரை வண்டிக்காரரை முன்னே உட்கார வைத்துவிட்டு தான் ஆயத்தப்படுத்தியவற்றை பேசத் துவங்கினார். பல்வேறு படிப்புகளை அந்த கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த செய்தியை குதிரை வண்டிக்காரனுக்கு பேசி முடித்தார். என் பேச்சு எப்படி இருக்கிறது என்றார் பெருமிதத்தோடு. குதிரை வண்டிக்காரன் சொன்னான், ஐயா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க ஐயா. ஒரு முப்பது குதிரைகளுக்கு நான் ஆகாரம் கொண்டு செல்லும் போது ஒரு குதிரை தவிர மற்ற குதிரைகள் எல்லாம் வெளியே சென்று விட்டால் அந்த ஒரு குதிரைக்கு என்ன தேவையோ அதைத்தான் கொடுத்து விட்டு வருவேன். முப்பது குதிரைக்குரிய உணவை மொத்தமாக அந்த ஒரு குதிரைக்கு போடவே மாட்டேன். இதை மாத்திரம் தங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் என்றானாம். நண்பர்களே, உங்களுக்கு இது புரிந்திருக்கும் என நம்புகிறேன். நம்மிடம் சொல்வதற்குரிய பல காரியங்கள் இருந்தாலும் அனைத்தையும் சொல்லிவிட கொட்டிவிடக் கூடாது. தேவைப்படும் அளவிற்கு சரியான சமயத்தில் சரியான வார்த்தை சரியான நபர்களுக்கு சொல்லுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். பெற்றோர்களும் கூட பல நேரங்களில் தங்கள் பிள்ளைகளுக்கு ஒரே நேரத்தில் தங்கள் மனதின் எதிர்பார்ப்புகள் எல்லாம் திணிக்கும்படி பேசுகிறார்கள். அது தவறான ஒரு அணுகுமுறை. எனவே மற்றவர்களுக்கு பக்குவமான வார்த்தைகளை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். எப்போதும் மற்றவர்களுக்கு நம்முடைய வார்த்தைகள் ஆறுதலாகவும் ஊக்குவிப்பதாகவும் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து தம்மை சார்ந்திருக்கிற அனைவருக்கும் இந்த பக்குவத்தை தருகிறார் என பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. மற்றவர்களுக்கு பிரயோஜனமான நல்ல வார்த்தைகள் சொல்ல ஆண்டவர் அருள் புரிவாராக. God bless you.